முருகனை உங்கள் வீட்டில் அழைக்க இதோ ஒரு ரகசியம். உங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானை தங்க வைக்க ஆசையா? இதோ ஒரு ரகசியம். பலரும் அறிந்திராத ஓர் எளிய வழி இது. பெரும்பாலானோர் பெரிய கோயில்களுக்குச் சென்று வேண்டுவார்கள். ஆனால் உங்கள் தினசரி வழிபாட்டில் ஒரு சிறு மாற்றமே முருகனை உங்கள் வீட்டிற்குள் அழைத்து வரும். அது என்னவென்றால், தினமும் மாலையில் ஒரு தூய விளக்கினை ஏற்றி சுத்தமான நீரில் ஒரு பிடி அருகம்புல் அல்லது செவ்வரளி மலர்களுடன் முருகப்பெருமானின் பன்னீர் மலர் போன்ற பாடல்களையும் கந்த சஷ்டி கவசத்தையும் மனமுருக பாராயணம் செய்வதுதான். இந்த எளிய வழிபாட்டில் கலந்திருக்கும் உங்கள் அன்பும் பக்தியும் தான் முருகனை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்கும். கோயிலில் உணரும் அதே சாந்தத்தையும் தெய்வீக ஆற்றலையும் இந்த எளிய தினசரி வழிபாட்டின் மூலம் உங்கள் வீட்டிலேயே உணரலாம். உங்கள் வீட்டின் ஆற்றல் தூய்மையடைந்து சௌபாக்கியங்கள் பெருகும். உண்மை பக்திக்கு வெளிப்புற ஆடம்பரங்கள் தேவையில்லை. ஒரு சிறு விளக்கின் ஒளியும் உள்ளத்தின் தூய்மையும் போதும் குமரக்கடவுள் உங்கள் இருப்பிடத்தை அருள் பாலிக்க. முருகனின் அருளில் உங்கள் மனம் உருகும். அடுத்த காணொளியில் மேலும் ஆழமாக நம்மை இணைக்கும்.